இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், மனுஷரை நம்பாதே, கடவுளை நம்பு. ஏன் இப்படி சொல்லுகிறேன் என்றால், நீங்களும் நானும் நம்புகிற மனுஷன் உங்களையும் என்னையும் கைவிடலாம். ஆனால் நமக்காக ஜீவனை கொடுத்த தேவன் உங்களையும் என்னையும் நிச்சயமாக, உண்மையாக, சத்தியமாக கை விடவே மாட்டார். எத்தனையோ வேதங்களை நான் படித்திருக்கிறேன். எத்தனையோ வேத ஆராய்ச்சி நூல்களை நான் வாசித்திருக்கிறேன். எந்த ஒரு நூலிலும் இல்லாத ஒரு உண்மை, எந்த நூலிலும் இல்லாத ஒரு நம்பிக்கை பைபிள்ல இருக்கு. நீ மனம் திரும்பு, நீ மனம் திரும்பு, உனக்காய் காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரே ஒரு தெய்வம் அவர்தான் Jesus Christ. நீங்க எந்த வேதத்திலையும் பார்த்தாலும் 7 பிறவி, நீ பண்ற பாவத்துக்கு உனக்கு பரிகாரமே கிடையாது, நீ ஒரு குறிப்பிட்ட ஜாதியில பிறந்தாதான் உனக்கு பரலோக பதவி கிடைக்கும், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஒரே ஒரு வேதம், நீ எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, நீ மனுஷனாயிரு, உன்னை நான் மன்னிப்பேன், நீ மனுஷனாயிரு, உன்னை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லுகிறது என்றால் அது கிறிஸ்துவ வேதம். ஒரு சாதாரண பெண், எஸ்தர் என்கிற ஒரு பெண்ணை ராணியாக மாற்றியதும் இந்த வேதம்தான். எஸ்தர் ஆகம புத்தகம் முதல் அதிகாரத்திலே நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால், அகஸ்வேரு என்கிற ஒரு அரசர் இருந்தார். அவர் இந்தியாவிலிருந்து எத்தியோப்பியா தேசம் வரை 127 நாடுகளை அரசாண்டார் என்று வேதம் சொல்லுகிறார். பைபிள் இருக்கு. இந்தியாவை அப்பவே எஸ்தர் ஆகமத்திலே குறிப்பிட்டிருக்காங்க, இந்து தேசம் என்று குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியா என்று அழைக்கப்படவில்லை, இந்து தேசம் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. 127 நாடுகளை ஆட்சி செய்த அகஸ்வேரு என்கிற அரசன், அவன் வாழ்ந்தது சூசான் அரண்மனை.
அந்த அரண்மனையில பார்த்தீங்கன்னா இந்த ராஜா அகஸ்வேருக்கு ராணி தேவைப்படுகிறது. அவர் ஒரு பிரகடனம் செய்கிறார், ராணியாய் தகுதியாய் வாழ்வதற்கு அழகு சௌந்தரியம் உள்ள பெண்கள் வரலாம் என்று. அப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிற பெண்களுக்கு 6 மாசம் வெள்ளை போல தைலமும் 6 மாசம் சுகந்த வர்க்கத்தினாலும் அவர்கள் சுத்திகரிக்கப்படுகிறார்கள். இந்த ஒரு வருடம் ஏறக்குறைய அந்த பெண்கள் சுத்தம் செய்யப்பட்டு, ஏன்னா ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் வர வேண்டும் என்பதற்காக சுத்திகரிப்பு செய்யப்பட்டு வாசனை திரவியங்களை போட்டு உடம்பெல்லாம் அப்படியே மாலிஷ் பண்ணி மசாஜ் பண்ணி இந்த பெண்களை தயார் செய்கிறார்கள். ஒரு யூத பெண், அந்த யூத பெண் எஸ்தர் அனாதை, யாருமே இல்லை அவளுக்கு. எத்தனையோ பாடியிருப்ப இயேசுவை பார்த்து, உம்மை விட்டா எனக்கு யாரும் இல்லைப்பான்னு. அந்த இயேசு பாருங்க, இந்த யாருமே இல்லாத அனாதை பெண் மொர்தகா என்கிற மனிதரால் தத்தெடுக்கப்பட்டு வளர்த்த பெண்ணை ராணி ஆக்குகிறார். எப்பேற்பட்ட ஒரு ஆச்சரிய அதிசயம் பாருங்க. இவர்களுக்கு ஒரு வில்லன் வருகிறான், அவன் பெயர் ஆமான். ஆமானுக்கு இந்த எஸ்தரும் மொர்தெகாயும் பிடிக்கல. எப்படியாவது இவங்களை காலி பண்ணினு முயற்சி பண்ணி மொர்தெகாய் மேல ஒரு குற்றம் சுமத்துகிறார். ஆனால் மொர்தெகாய் நல்லது செய்த காரணத்தினாலே ஒரு புத்தகம் இருக்கிறது, ஞாபக புத்தகம். அந்த புத்தகத்திலே மொர்தெகாய் செய்த நல்ல காரியங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. ராஜா மொர்தெகாயை தூக்கிலிடலாம் என்று நினைக்கும் பொழுது, மொர்தெகாய் நமக்கு ஏதாவது நல்லது செய்திருக்கிறானா என்று அந்த புத்தகத்தை வாசித்து பாருங்கள், எடுத்து வாருங்கள் என்று சொல்றார். புத்தகம் கொண்டு வரப்படுகிறது, வாசிக்கப்படுகிறது. இவன் இத்தனை நன்மைகள் செய்திருக்கிறானே, இவனுக்கு ஏன் எனக்கு அடுத்த நிலை கொடுக்க கூடாது என்று ராஜா அவனை உயர்த்துகிறார். மொர்தெகாய் உயர்த்தப்படுகிறார், ஆமான் கொல்லப்படுகிறார்.
என்னதான் நம்ம வஞ்சகம் செஞ்சு மேல மேல வந்தாலும் நமக்கு சாவு நிச்சயம். நல்லதையே பண்ணி ஆண்டவருடைய ஞாபக புத்தகம், ஜீவ புத்தகத்துல நல்லது நிறைய குறிப்பு இருந்தா உங்களுக்கு எனக்கும் ஆண்டவருக்கு கீழே உள்ள பதவி நிச்சயமாய் கிடைக்கும். சங்கீதம் 118:8 இவ்வாறு சொல்கிறது, மனுஷரை நம்புகிறதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றி இருப்பது நலம். மனுஷரை நம்பாதீங்க. இந்த ஆமான் மனுஷரை நம்பினான், அழிந்து போனான். மொர்தெகாயும் எஸ்தரும் கடவுளை நம்பினார்கள். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்கள் யூத குலத்தை மேன்மைப்படுத்த போகிறார், உயர்த்த போகிறார். எத்தனையோ அழகான சௌந்தரியமான பெண்கள் வந்திருக்கிறார்கள். அந்த பெண்கள் மத்தியிலே என்னை ஆண்டவர் தேர்ந்தெடுப்பார், தேர்ந்தெடுக்க வைப்பார் என்று எஸ்தர் ஆண்டவரை நம்பினார். சங்கீதம் 40:4 கடைசி வசனம் சொல்லுகிறது, கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் வைக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தரையே நம்பிக்கையா வைக்கணும். ஆமான் என்ன பண்ணா, அவன் தன்னுடைய பதவியை நம்பிக்கையாய் வைத்தான். எனக்கு பதவி இருக்கிறது, இந்த பதவியில் நான் இருக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி ஆமான் அகங்காரமாய் அமர்ந்தான். தன்னை எதிர்க்கின்ற எதிரிகளை அழித்து போட வேண்டும், தூக்கிலிடப்பட வேண்டும் என்று ஆமான் கொக்கரித்துக் கொண்டு தூக்கில் இட்டுக் கொண்டிருந்தான். மொர்தெகாய், எஸ்தர் இவர்கள் ஆண்டவரையே நம்பி தாழ்ச்சியாய் இருந்த காரணத்தினாலே எல்லா தேர்விலும் தேர்ச்சி பெற்று இவள் ராணியாக, எஸ்தரின் வளர்ப்பு தந்தையா இருக்கிற மொர்தெகாய் ராஜா அகஸ்வேருக்கு அடுத்த நிலையிலே அமர வைக்கப்படுகிறார். நீங்களும் நானும் கூட ஒருவேளை துன்பத்திலே, துயரத்திலே, கஷ்டத்திலே, கண்ணீரிலே, வேதனையிலே தோய்ந்து போயிருக்கலாம். எனக்கு உதவ யாருமே இல்லையா என்று கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். நோய் உங்களை வாட்டிக் கொண்டிருக்கலாம். நோக்காடுகள் உங்கள் சரீரத்தை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஜுரம், வைரஸ், இன்ஃபுளுன்சா போன்ற நோய்கள் உங்கள் அழகை, சௌந்தரியத்தை சிதைக்கலாம். துவண்டு போகாதீர்கள். நானும் துவண்டு போனேன். ஜுரம் முடியல, உடம்பெல்லாம் வலிக்குது, முடியல. என்னோட 2 நண்பர்களுக்கு நான் ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினேன், எனக்காக ஜெபிங்க.
ஒருத்தர் இன்னைக்கு போட்டோவோட போட்டிருக்கார், நான் இந்த ஆலயத்திலே இருக்கிறேன், உங்களுக்காக ஜெபிக்கிறேன் என்று. நினைத்து பாருங்க, காலையில இருந்த துக்கம் மாலையிலே மாறி போய்விட்டது. ஒரு வாரம் நான் வைத்தியம் பார்த்தா அது வேற விஷயம். இருப்பினும் காலையில் இருந்த அந்த துக்கமான என் சரீரம் மாலையிலே மாறியது. ஜெபம், விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 41:10 இவ்வாறு சொல்கிறது, கர்த்தாவே நீர் எனக்கு இரங்கி நான் அவர்களை சரிகட்ட என்னை எழுந்திருக்க பண்ணும். ஒருவேளை நீங்கள் விழுந்திருக்கலாம், உங்கள் அலுவலகத்திலே, வேலை செய்கிற இடத்திலே, வியாபாரம் செய்கிற இடத்திலே, நீங்கள் வசிக்கிற இடத்திலே, இருக்கிற இடத்திலே விழுந்திருக்கலாம். தேவனை நோக்கி சொல்லுங்கள், ஆண்டவரே இறங்கி வாரும் ஆண்டவரே, நான் அவர்களுக்கு சரிகட்ட என்னை எழுந்திருக்க பண்ணும் என்று சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களை எழுந்திருக்க பண்ணுவார். எப்படித்தான் மொர்தெகாய் ஜெபித்தார், ஆண்டவரே இந்த சூசான் அரண்மனை ஆமானின் கையிலே அகப்பட்டு ஆமை புகுந்த அரண்மனையாய் மாறிற்று ஆண்டவரே, அவனுடைய பொல்லாத கரங்களிலிருந்து இந்த அரண்மனையையும் மக்களையும் விடுவிக்க வேண்டும், இந்த சூசான் நகரமே ஆர்ப்பரிக்க வேண்டும் என்று ஜெபித்தார். ஆண்டவர் சொன்னார் மொர்தெகாய்க்கு, நீ எஸ்தரை தயார் செய், எஸ்தரை பக்குவப்படுத்து, எஸ்தரை 6 மாசம் வெள்ளை போல 6 மாசம் சுதந்திர வர்க்கத்தினால் நீ தயார்படுத்து. எஸ்தர் தாய் தந்தை இல்லாத பெண் ஆகையால் பயப்படுகிறாள். எப்படி நான் அரசியாய் மாறுவேன், நானோ தாய் தந்தையை இழந்த மகளாயிற்றே என்று வேதனை துக்க துயரத்திலே மூழ்கி கொண்டிருக்கிறார். தேவ வசனம் வருகிறது, எஸ்தர் அரசியாய் மாறுகிறார். அந்த சூசான் நகரமே துக்கித்துக் கொண்டிருந்த நகரம் ஆர்ப்பரிப்பிலே ஆரவாரத்திலே மகிழ்ச்சியாயிருந்தது. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். என் அருள்நாதர் Jesus Christ உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கிறார், மனுஷரை நம்பாதே, கடவுளை நம்பு. மனுஷர் உன்னை விட்டு ஓடி விடுவார். நீ நம்புகிற கடவுள் உனக்காக உன்னை போல பிறந்து, உன்னை போல வாழ்ந்து, உன்னை போல மரித்து, உன்னை போல அல்ல கடவுள் என்று நிரூபிக்கத்தக்கதாக உயிர்த்து எழுந்து மீண்டும் தரிசனமா, இதோ நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி விசுவசிக்காத தோமாவை வந்து என் விலாவிலே உன் விரலை வைத்து பார் என்று சொன்னார். அவரும் விலாவின் காயத்திலே விரலை வைத்து பார்த்து என் ஆண்டவரே, என் தேவனே என்று சொன்னார். அன்றையிலிருந்து அவர் மனுஷரை நம்புவதை விட்டுவிட்டு கடவுளை நம்பி எந்த அகஸ்வேரு இந்தியாவை ஆண்டாரோ அந்த இந்தியாவிலே இந்து தேசத்திலே வந்து ஆண்டவராகி Jesus Christ வின் வார்த்தை பறைசாற்றி வேத சாட்சியாய் மரித்தார். சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் ஆண்டவருக்காக ஏதாவது செய்து கொண்டே இருக்க வேண்டும். கிடைக்கிற நேரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் ஆண்டவரை பார்த்து ஜெபிக்க வேண்டும். நான் இருக்கிற இடம் ரட்சிக்கப்பட வேண்டும். நான் இருக்கிற இடம் அசைக்கப்பட வேண்டும். அந்தகார சக்தியிலிருந்து விடுதலை கொடுக்க என்னை பயன்படுத்தும். வேத வசனங்களை எடுத்து சொல்ல என்னை பயன்படுத்தும். நோய்களை விரட்ட பயன்படுத்தும் என்று சொல்லி ஜெபிக்க வேண்டும். அவ்வாறு ஜெபித்து பாருங்களேன், நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.